கிருத்திகா வணக்கம். டிபிஐ வளாகத்திலேருந்து நீங்கள் நேரலையில் இணைஞ்சிருக்கீங்க. உங்கள்கிட்ட என்ன மாதிரியான தகவல்கள் இருக்குது? பிரசாத் சொன்னதை தவிர கூடுதலான விவரங்கள் என்னென்ன இருக்குது, பகிர்ந்துங்க.
நிச்சயமா ரமேஷ், அதாவது இந்த ஆண்டு எந்தெந்த மாணவர்கள் எத்தனை மாணவர்கள் வந்து சதம் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த முறை பிசிக்ஸ்ல சதம் வந்து அதிகமாக இருக்கு. கடந்த முறை 5 பேர் தான் சதம் எடுத்திருந்தாங்க, 200க்கு 200 எடுத்திருந்தாங்க. இந்த முறை 187 பேர் எடுத்திருக்காங்க. அதே மாதிரி கணிதத்திலும் போன ஆண்டு வந்து ஒரு மிகப்பெரிய சரிவு இருந்தது. காரணம் 2015 9,000 பேர் எடுத்திருந்தாங்க. கடந்த ஆண்டு 3000 சொச்சம் பேர் எடுத்திருந்தாங்க. அதை விட சற்றே அதிகமாக தற்பொழுது 3656 பேர் சதம் எடுத்திருக்காங்க. இது தவிர்த்து இந்த முறை மொழி பாடத்துல ஒருவர் கூட சதம் இல்லை, கடந்த ஆண்டும் சதம் இல்லைன்றது ஒரு குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம். தமிழ் மொழி பாடத்துல இந்த முறை வந்து யாருமே சதம் எடுக்கல அப்படிங்கறத குறிப்பிடணும். அதுக்கு அடுத்ததாக வந்து மாவட்ட ரீதியாக எந்தெந்த மாவட்டங்கள் வந்து நல்ல முறையில் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். அதுல முதல் இடத்துல வந்து விருதுநகர் மாவட்டம் இருக்கு. 97.85% விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் அதிகப்படியாக தேர்ச்சி பெற்றிருக்காங்க. அதுக்கு அடுத்த கட்டமாக 96.77 ராமநாதபுரம் இருக்கு. ராமநாதபுரம் கடந்த முறை 95 விழுக்காடுகள்ல இருந்தது, தற்பொழுது 96.77 இருக்கு. அதுக்கு அடுத்த கட்டமாக திருப்பூர் இருக்கு. திருப்பூரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அதிகம், ஆனா மூன்றாவது இடத்துல இருக்குன்னு சொல்லலாம். இந்த முறை 96.05% இந்த முறை திருப்பூர் மாவட்டம் மூன்றாவது இடங்களை பிடிச்சிருக்கு. மாவட்ட ரீதியாக பார்க்கும்போது விருதுநகர் முதல் இடத்துல இருக்கு. இதற்கு அடுத்த கட்டமா நம்ம பார்க்க போற விஷயம் குரூப் வைஸ் பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு. அதாவது அறிவியல் சார்ந்து அக்கௌண்டன்சி, ஆர்ட்ஸ், வொகேஷனல் பிரிக்கப்படுற இந்த பிரிவுகளுக்கு கீழே எந்த பிரிவுல அதிகப்படியான மாணவர்கள் தேர்ச்சி அடைஞ்சிருக்காங்க, தேர்ச்சியினுடைய விழுக்காடு எந்த பிரிவில் அதிகமா இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது சயின்ஸ் குரூப்ல அதிகமா இருக்கு. 94.16% பேர் சயின்ஸ் குரூப் மூலமாக அவங்களுடைய தேர்ச்சியை பெற்றிருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக காமர்ஸ் இருக்கு. காமர்ஸ் 89.63%. இரண்டிற்குமான விழுக்காடினுடைய வித்தியாசம் என்பது சற்றே அதிகமாக இருக்குன்னு குறிப்பிடலாம். அதுக்கு அடுத்ததுல ஆர்ட்ஸ் இருக்கு. ஆர்ட்ஸும் 86.58% இருக்கு. ஒட்டுமொத்தமாக 92.12% தேர்ச்சி இந்த ஆண்டு 12ஆம் வகுப்பு மாணவர்கள் பெற்றிருக்காங்க. இது நம்ம குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம், இந்த முறை இத்தனை மதிப்பெண்கள் இருந்து இத்தனை மதிப்பெண்களுக்குள்ள கிரேடு மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. 1180ற்கு மேற்கு வரை ஒரு கிரேடு இருக்கிறது. 1151ல இருந்து 1180 வரைக்கும் ஒரு கிரேட் என்று பிரிக்கப்பட்டுள்ளது. இந்த முறை 700 700க்கு கீழே இருக்கிற மாணவர்கள் கம்மி. ஆனா அதாவது கிட்டத்தட்ட 1,79,000 பேர் 700 700க்கு கீழேயும் எடுத்திருக்காங்க. 700 800 பார்க்கும்போது இந்த வாட்டி 1,14,000க்கும் மேற்பட்டவர்கள் எடுத்திருக்காங்க. கடந்த ஆண்டினுடைய தேர்வு விகிதத்தை பார்க்கும்போது இந்த ஆண்டு சற்று முன்னேற்றம் இருக்கு. இருந்த போதிலும் கூட இந்த முறை கிரேட் அறிவிக்கப்பட்டிருக்கிறதுனால மாணவர்கள் அவங்களுடைய மதிப்பெண்களை எந்த அளவுல வந்து எவால்வேட் பண்ணிக்க போறாங்க, எந்த வித்தியாசத்துல எவால்வேட் பண்ணிக்க போறாங்கன்றது இந்த ஆண்டுல இருந்து தான் தெரியும். காரணம், நேற்று தான் பள்ளிக்கல்வித்துறை சார்பிலிருந்து மாணவர்களுக்கு 1 2 3ன்ற இந்த ரேங்க் கொடுக்கப்படாது, அதற்கு மாறாக கிரேட் கொடுக்கப்படும்னு குறிப்பிட்டிருக்காங்க.
இந்த முறை கிரேடை பொறுத்தவரை 1180ற்கு மேல் அதிகபட்சமான கிரேடாக வைக்கப்பட்டுள்ளது. 1180லிருந்து 1200 மதிப்பெண் வரையில் ஒரு கிரேடு குறிப்பிடப்பட்டுள்ளது. 1151லிருந்து 1180 அந்த 30 மதிப்பெண்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த கிரேடாக குறிப்பிடப்பட்டிருக்கு. 1125லிருந்து 1150 வரைக்கும் ஒரு கிரேடு இருக்கு. இவ்வாறாக கிரேடு பிரிக்கப்பட்டுள்ளதுனால இனிமேல் மாணவர்களுக்கு வந்து மதிப்பெண்கள் அடிப்படையில் அவர்களுடைய ரேங்க் அடிப்படையில் வராம இந்தந்த கிரேடுகளுக்கு கீழே இத்தனை மாணவர்கள் வருவாங்க அப்படிங்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த சூழ்நிலையில 1180க்கும் மேல தற்பொழுது 696 மாணவர்கள் இருக்காங்க ரமேஷ்.